அன்பு உறவுகளே, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். ஆரோக்கியமாக இருங்க. உங்களுக்கு வர வருமானத்தில் எந்த காய்கறிகள் உங்களால் வாங்க முடியுமோ அந்த காய்கறிகள், பழங்கள், கீரைகளை அன்றாடம் உணவுல சேர்த்து சாப்பிடுங்க. குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருக்கும் கொடுங்க. நீங்களும் சாப்பிடுங்க. நம்ம வாழ்க்கையில் நிறைய கனவுகள், லட்சியங்கள் நம்ம வாழ்க்கையில் நாம் நினச்சிருக்கோம். அதுக்காக நம்ம போராடுறோம், உழைக்கிறோம், ஓடுறோம், கஷ்டப்படுறோம். ஆனால் தொடர்ந்து நம்ம லட்சியங்களை நம்ம வின் பண்ணணும், அச்சீவ் பண்ணணும்னா ஆரோக்கியமான உடல் நலம் இருந்தால் மட்டும்தான் முடியும். அதுக்காக நீங்கள் நிறைய செலவு பண்ணி காய்கறிகள், பழங்கள்லாம் வாங்குங்கன்னு உங்களை என்றைக்கும் நான் சொல்ல மாட்டேன். நம்ம வருமானத்துக்கு எந்த காய்கறி வாங்க முடியுமோ அந்த காய்கறிகளை வாங்கலாம். நான் எப்போவுமே நினைப்பேன், ஏன்னா நான் ஒரு வேளை சாப்பாட்டுக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். அதனால் ஒரு சீசனில் தக்காளி நிறைய கிடைக்கும். சில சீசனில் காய்கறிகள் இந்த மாதிரி வெங்காயம், கத்திரிக்காய், முருங்கைக்காய், முள்ளங்கி, கேரட்டு, பீன்ஸு, கோஸு, அவரைக்காய், சேப்பங்கிழங்கு அந்த மாதிரி கிடைக்கும். ஒரு சீசனில் இதெல்லாம் சீப்பாக கிடைக்கும். அந்த மாதிரி சீசன்ஸ்லாம் என்னென்ன கிடைக்குதோ அந்த காய்கறிகளை நீங்கள் சாப்பிடுங்க. என்றைக்குமே நம்ம வருமானம் இல்லை, நம்மளால் சாப்பிட முடியலன்னு நினைக்காதீங்க. வருமானத்தில் சில பகுதிகளை உணவுக்கு, காய்கறிகளுக்கு தனியாக எடுத்து வச்சாதான் நிச்சயமாக நம்மளால் ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ முடியும், உழைக்க முடியும், நம்மளால் வாழ்க்கையில் சாதிக்க முடியும். அன்பு உறவுகளே, என்றைக்குமே நம்ம வாழ்க்கையில் நாம் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறத விட அடுத்தவங்களும் நல்லா இருக்கணும், அவங்கள வாழறதுக்கும் நம்மளால் முடிஞ்ச சில உதவிகளை நாம் செய்யும் போதும் நிச்சயமாக நம்மளோட வாழ்க்கை ரொம்ப ரொம்ப அழகாகுது. நம்ம பிறந்தோம் இறந்தோம் அப்படின்னு இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் யாருடைய வாழ்க்கையிலையாவது ஒரு நல்ல விஷயங்கள் செய்தோம்னா நிச்சயமாக அதை விட ஒரு பெரிய சந்தோஷம், நம்ம பிறந்ததுக்கான அர்த்தம் எதுவுமே இருக்க முடியாத வாழ்க்கையில். இன்றைக்கி நான் கத்திரிக்காய், பட்டாணி, கேரட்டு, பெங்களூர் கத்திரிக்காய், இதை சவ் சவ் சீமை கத்திரிக்காய்னு சொல்கிறாங்க, பீன்ஸு, கொடமிளகா, பூசணிக்காய், உருளைக்கிழங்கு, முள்ளங்கி, தக்காளி, வெங்காயம், இது எல்லாத்தையுமே போட்டு இன்றைக்கி நான் சாம்பார் சாதம் செய்தேன். அது எப்படி செய்கிறதுன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல ஒரு 3 கிளாஸ் பச்சரிசி எடுத்துக்கிட்டேன், சின்ன கிளாஸில். அதுலேயே ஒரு அரை கிளாஸ் துவரம்பருப்பு எடுத்துக்கிட்டேன், 100 கிராம் அளவுக்கு. துவரம்பருப்பும் பச்சரிசியும் எல்லாம் சேர்த்து ஒரு 4 கிளாஸ் வந்துச்சு. இதை நல்லா முதல்ல 4-5 தடவை நல்லா கழுவிட்டேன். ஏன்னா இந்த அரிசி ரேஷன் அரிசி, அதனால் நல்லா கழுவிட்டு நல்லா தண்ணி ஊற்றினா அந்த அரிசி அழகாக தெரியணும். அந்த மாதிரி தனியாக ஊற்றி ஒரு கிளாஸ்க்கு 3 பங்கு அரிசி தண்ணி வைக்கணும். அதனால் நான் 4 கிளாஸ் போட்டதுனால 4 3 12, அது கூட எக்ஸ்ட்ரா ஒரு 2 கிளாஸ் வச்சேன். ஒரு 15 கிளாஸ் கூட வச்சுட்டேன், ஏன்னா காய்கறிகள்லாம் வேகணுன்றதுக்காக. அடுத்து புளியை ஊற வச்சுட்டேன். புளியை கொட்டை, தோல், ஓடு இது எதுவுமே இல்லாமல் எடுத்து ஒரு தடவை நல்லா கழுவிட்டு நல்லா தண்ணி விட்டு ஒரு பாத்திரத்தில் ஊற வச்சுட்டேன். முதல்ல அரிசி பருப்பு கழுவிட்டு ஊற வச்சுடுங்க.
புளியை கழுவிட்டு ஊற வச்சுடுங்க. இது ரெண்டு வேலையும் முடிஞ்ச பிறகு காய்கறிகள் கிட்ட போகலாம். காய்கறிகளை நல்லா தோல் எடுத்துட்டு கழுவி இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிடுங்க. மறுபடியும் அந்த பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சி கழுவி காய்கறிகளை இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிடுங்க. இதே மாதிரி 4-5 முறை நல்லா காய்கறிகளை சுத்தமாக கழுவி ஒரு பாத்திரத்தில் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த காய்கறிகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய சத்துக்கள் இருக்குது. பெங்களூர் கத்திரிக்காயில் நீங்கள் பார்த்தீங்கன்னா குடல் ஆரோக்கியத்துக்கு உதவுது. தாயோட கருவில் இருக்கிற குழந்தையோட மூளை வளர்ச்சி, தண்டுவடம் வளர்ச்சிக்கு பெரிய அளவில் உதவுது இந்த பெங்களூர் கத்திரிக்காய். கேரட்டில் நம்மளுக்கு நல்லாவே தெரியும், கண் பார்வை திறனை அதிகரிக்குது. பீட்டா கேரோட்டின் இருக்கிறதுனால நமக்கு நல்ல ஒரு ஆரோக்கியம், நோய் எதிர்ப்பு சக்தியும் கிடைக்குது. எலும்புகளையும் வலுப்படுத்துது. கத்திரிக்காய், பட்டாணி, கேரட்டு, பூசணிக்காய், குடமிளகாய், உருளைக்கிழங்கு, முள்ளங்கி, தக்காளி, வெங்காயம் எல்லாமே வந்து நோய் எதிர்ப்பு சக்தி நிறைந்த காய்கறிகள். எல்லாத்துலேயுமே விட்டமின்கள், தாதுக்கள் நிறைந்து இருக்குது. அதனால் காய்கறிகளை நீங்கள் செய்து சாப்பிடுங்க. இந்த சாப்பாடு செய்கிறதுக்கு எனக்கு ஒரு 2 மணி நேரம் மேலே ஆயிடுச்சு. இருந்தாலும் நல்ல காய்கறிகள், சத்தான காய்கறிகளாக இருக்கும்போது நாம் சாப்பிடும்பொழுது நிச்சயமாக நம்ம உழைக்கிறதுக்கு நிறைய தெம்பு கிடைக்கும், நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் காய்கறிகள்லாம் எடுத்து கழுவுறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. பருப்பு, அரிசி இதெல்லாம் கழுவுறதுக்கு அதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆச்சு. ரேஷன் அரிசின்னு சொல்கிறதுனால நிறைய ஒரு மாதிரி வெள்ளை கலராக நிறைய அதோட கலர் வந்து மாறிட்டே இருந்துச்சு. அதனால் நான் ஒரு 6 முறை நல்லா கழுவிட்டேன் அரிசியை. அதுக்கப்புறம் தான் அரிசி சுத்தமாச்சு, அரிசியும் பருப்பும். அதனால் இப்போ நான் காய்கறிகள் எல்லாமே கழுவி அரிஞ்சு தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போது இந்த காய்கறிகளை நம்ம அடுப்பாண்ட எடுத்துகிட்டு போய் சமைக்க ஆரம்பிச்சிடலாம். பூண்டு தோலை எடுத்து நல்லா உரித்து அதை தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி கட் பண்ணி கழுவிட்டு கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இது எல்லாமே நம்ம ரெடி பண்ணாதான் அடுப்பாண்டை போயிட்டு நம்மளால் தாளிக்க முடியும். அதனால் முதல்ல அரிசி பருப்பு ஊற வைக்கிறது, புளி ஊற வைக்கிறது, காய்கறிகள்லாம் நல்லா கழுவிட்டு அதை பொடியாக கட் பண்ணுறது, இதுக்கெல்லாம் சேர்த்தே ஒரு 1.25 மணி நேரத்துலேருந்து 1.5 மணி நேரம் ஆயிடுச்சு. நான் வீடியோ எடுக்கிறதுனால எனக்கு கூடவே ஒரு அரை மணி நேரம் கூட ஆயிடுச்சு, 2 மணி நேரம் ஆயிடுச்சு. அடுப்பாண்டை போயிட்டு அடுத்து நம்ம தாளிக்க ஆரம்பிக்கலாம். குக்கரை நல்லா கழுவிட்டு சுத்தமாக எடுத்து கேஸ் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க குக்கரை. எண்ணெய் நல்லா விட்டு எண்ணெயில் கடுகு, சீரகம் இதெல்லாம் போட்டு நல்லா பொரி வந்த பிறகு நீங்கள் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை முதல்ல பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. தக்காளியும் போட்டு அடுத்து நல்லா ஸ்மாஷ் பண்ணி விடுங்க, நல்லா குழையட்டும். அதுக்கப்புறம் காய்கறிகள் நம்ம வச்சுக்கிற கத்திரிக்காய், பட்டாணி, கேரட்டு, பெங்களூர் கத்திரிக்காய், பீன்ஸு, குடமிளகாய், பூசணிக்காய், உருளைக்கிழங்கு, முள்ளங்கி, தக்காளி, வெங்காயம் இது கூடவே சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. பூண்டை வந்து தோலை தட்டிட்டு அதை நல்லா வதக்கிடுங்க அந்த எண்ணெயோடு சேர்த்து. இது கூடவே சேர்த்து நீங்கள் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கின பிறகு இது கூட திட்டமாக ஒரே ஒரு மிளகாய் மட்டும் போட்டேன், ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் போட்டேன். வீட்டில் வந்து காரம் அதிகமாக ஒத்துக்காது, குழந்தைங்க பெரியவங்க இருக்கிறதுனால. அதனால் திட்டமாக ஒரே ஒரு மிளகா போட்டுட்டு 1/4 ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவு போட்டு ஒரு கிளாஸ் அரிசிக்கு 3 பங்கு தண்ணி விடணும். இது பச்சை அரிசி, அதனால் காய்கறிகளும் கூட இருக்கும். அதனால் 4 கிளாஸ் அரிசி பருப்பு. நான் இதை காய்கறிகளோடு சேர்த்து 5 கிளாஸாக நான் கணக்கு பண்ணிக்கிட்டேன். அதனால் ஒரு 15 கிளாஸு 4 கிளாஸில் தண்ணி விட்டு அதை நல்லா கலரி கட்டி இல்லாமல் கலரி விடணும். கலரி விட்டு குக்கர் முடியை போட்டு விசிலையும் எடுத்து நான் போட்டுட்டேன். இப்போது இது முடித்த பிறகு நாம் ஒரு 5 to 10 மினிட்ஸ்க்கு நம்ம வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணும்போது தான் நமக்கு அந்த அரிசி நல்லா குழைவாக நமக்கு வெந்து வரும் உறவுகளே. இப்போ நம்ம காய்கறிகள், உப்பு, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் எல்லாமே போட்ட பிறகு நம்ம ஏற்கனவே வச்சுருக்கோம் இல்லையா அரிசி பருப்பு, அது எல்லாத்தையும் சேர்த்து இந்த காய்கறிகளோடு சேர்த்து வதக்க ஆரம்பிச்சிடணும். வதக்கிட்டு நாம் ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி காரம், உப்பு, தண்ணி எல்லாத்தையும் போட்டு குக்கர் மூடியை போட்டு மூடி வச்சுடுங்க. இந்த பாத்திரத்தில் அரிசி பருப்பு இருக்குது, அதனால் நான் கையை விட்டு வழித்து எடுத்து போட்டேன். நான் வீடியோ கையிலேயே பிடிச்சிட்டு செய்கிறதுனால என்னால் வீடியோ நான் வழித்து போடுறதை எடுக்க முடியல. ஆனால் நான் இஞ்சி பூண்டு அரைச்சாலும் சரி, மிளகு சீரகம் ரசத்துக்கு அரைச்சாலும், எப்படி அரைச்சாலும் அந்த பாத்திரத்தை தண்ணி விட்டு நல்லா கழுவி சுத்தமாக செய்கிற சமையலில் நான் ஊற்றிடுவேன். அன்பு உறவுகளே, இப்போ காய்கறி வதக்கிடுங்க. வதக்கிட்டு அரிசி பருப்பு போட்டு வதக்கிடுங்க. தண்ணி, உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள் போட்டு திட்டமாக இந்த அரிசி பருப்பையும் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கொதி நல்லா வேகட்டோன்னு ஒரு 4 விசில் விட்டு இறக்கிடுங்க அன்பு உறவுகளே. ஸோ ரொம்ப சிம்பிளான ஒரு சாப்பாடு தான் இது. நிச்சயமாக உடலுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும். ஏற்கனவே நம்ம புளியை கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, ஊற வச்சு அந்த புளி தண்ணியை கரைச்சி வடிகட்டி இந்த சாப்பாட்லேயே நீங்கள் விட்டுடுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாப்பாடு. கொதிக்க கொதிக்க எடுத்துகிட்டு வந்து இறக்கி வச்சேன். ஒரு பிடி சாதம் கூட மிச்சம் இல்லை, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இது சுட சுட சாப்பிடும்போது இன்னும் நல்லாயிருக்கும். நெய் விட்டால் ரொம்ப வாசனையாக இருக்கும். ஆனால் நான் நெய் வந்து விடுறதில்ல. எனக்கு நெய் எனக்கு பிடிக்காதுன்னு இல்லை, எனக்கு கொலஸ்ட்ரால், ஹை கொலஸ்ட்ரால் இருக்குது. அதனால் எனக்கு நெய் வந்து ஒத்துக்காது. தேவைப்பட்டால் வீட்டில் யாராவது கேட்டால் அவங்களுக்கு மட்டும் நெய் விட்டு கொடுப்பேன். அன்பு உறவுகளே, இதில் முந்திரி பருப்பும் வறுத்து போடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு முந்திரி பருப்பு நெய் வந்து எனக்கு ஹை கொலஸ்ட்ரால் இருக்கிறதுனால நான் பயன்படுத்தலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் சாப்பிடலாம். அன்பு உறவுகளே, உணவில்லாத ஏழைங்களுக்கு ஒருவேளை உணவுக்காவது நீங்கள் உதவி பண்ணுங்கள். ஏழை எளியவங்க, கஷ்டப்படுறவங்க, வறுமையில் வாடுறவங்களுக்கு உங்களால் முடியும் போது உதவி செய்யுங்க. என்றைக்குமே நம்ம வாழ்க்கையை நம்ம ஆடம்பரமாக காரு, பணம், வீடு, பங்களான்னு வாழறதுல பெரிய சந்தோஷம் இல்லை. அடுத்தவங்களுக்கு உதவி செய்யும் போது தான் அதை விட பல மடங்கு சந்தோஷம்.